வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி ஆறு நாற்பது, சின்ன வெங்காயம் அறுபது, பெரிய வெங்காயம் முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு, கீரி கத்திரிக்காய் முப்பது இருபத்தாறு, கொடைக்கானல் கேரட் நாற்பத்தைந்து ஐம்பது, வெண்டைக்காய் முப்பத்தி ரெண்டு முப்பது, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு, முருங்கைக்காய் நூற்றி இருபது நூறு, சோயா நூற்றி முப்பது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, நூல்கோல் அறுபது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, சவ் சவ் இருபத்தைந்து இருபது, பாகற்காய் பெரியது அறுபது ஐம்பது, பாகற்காய் சிறியது நூற்றி முப்பது நூற்றி இருபது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, முருங்கை பீன்ஸ் எண்பது தொண்ணூறு, அவரை நைஸ் நாற்பது ஐம்பது, அவரைப்பட்டை அறுபது அறுபத்தைந்து, முட்டைக்கோஸ் முப்பது இருபத்தெட்டு, காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து, பீட்ரூட் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.